ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து முள்ளங்கி சாம்பார் எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முள்ளங்கி சாம்பாருக்கு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா 150 கிராம் எடுத்து 4 விசில் விட்டு வச்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து 2 தக்காளி பழம், கருவேப்பிலை ஒரு கொத்து, சீரகம் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூள், உப்பு, பச்சை மிளகா இருந்தால் 2 பல் வந்து பூண்டு, இதெல்லாம் சேர்த்து நல்லா 4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம். முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா 1/4 கிலோ அளவுக்கு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு 2 பெரிய முள்ளங்கி கிடச்சிது. இப்போ இதை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். சட்டி ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கங்க. இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதையும் கடுகு போட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்து நான் 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா வந்து வணக்கிக்கலாம். இது வணக்கிட்டு பார்த்தீங்கன்னா இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு பச்சை மிளகா ஒன்று, ஒரு நீல மிளகா ஒன்று எடுத்துக்கலாம். சின்ன மிளகாயாக இருந்தால் நீங்கள் ரெண்டான எடுத்துக்கோங்க. இது வந்து வெங்காயம் வந்து வணங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி பழம் வந்து பெரிய பழம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பழம் எடுத்து கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கியையும் சேர்த்திக்கலாம். முள்ளங்கி பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து தனியாக எண்ணெய் ஊற்றி வணக்கலாம். இதே மாதிரியும் வணக்கி செய்யுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளியில் இருக்கிற ஜூஸ் பூரா வந்து முள்ளங்கியில் வந்து அப்படியே அந்த புளிப்பு சுவை வந்து அது இறங்கிரும். அந்த ஜூஸெல்லாம் உப்பு இதெல்லாம் வந்து இந்த முள்ளங்கியில் வந்து சேரையில் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ளேவரு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது நல்லா வந்து வணங்கட்டும். முள்ளங்கி பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து பிடிக்காது. முள்ளங்கி மனம் வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து பிடிக்காது. ஓப்பன் பண்ணையிலேயே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அப்படி இருக்கிற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து இஞ்சியோ பூண்டு இதே மாதிரி தட்டி போட்டு பாருங்கள். வந்து இந்த ஃப்ளேவருக்கு முள்ளங்கி மனம் வந்து தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கியில் வந்து நம்ம வந்து இந்த தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டையும் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் மேலேயே வச்சு நல்லா வணக்கி எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நல்லா வணங்கினா தான் வந்து முள்ளங்கி மணமும் வந்து வெளியில் தெரியாது. இப்போ இது நல்லா வணங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மசாலாலாம் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்திட்டு வந்து மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்திக்கங்க.
2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்தி, சாம்பார் தூள் பார்த்திங்கன்னா நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயத்துக்கு உப்பு போட்டிருக்கிறோம். இப்போவும் உப்பு சேர்த்திட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உப்பு பத்தலைன்னா போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா அடிப்பிடிக்காத அளவுக்கு கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கிளறி விட்டுட்டு பாருங்கள், நல்லா வணங்கி வந்துருச்சு. இந்த பருப்பு வந்து சேர்த்திக்கலாம். பருப்பு தண்ணியை இருத்துட்டு கெட்டியான பருப்பு வந்து இதில் சேர்த்திக்கங்க. மத்தில் கடைஞ்சாலே வந்து அது இதாயிரும். ஏன்னா 4 விசில் விட்டுருக்கிறோமில்ல. இப்போ வந்து இதில் எல்லாம் நம்ம நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி வந்து சேர்த்திக்கலாம். கெட்டியாக இருக்குது பாருங்கள், புளி வந்து சேர்த்திக்கலாம். புளி ஊற்றி செய்யையில் வந்து இந்த ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மாங்காய் போட்டு நம்ம சாம்பார் செய்கிற மாதிரியே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு தண்ணி நீங்கள் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கோங்க, இல்லை தண்ணியாக, ஏன்னா சாம்பாருங்கிறது வந்து தண்ணி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணியாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வந்து கொதி வரட்டும். இப்போ இதை நல்லா வந்து எல்லாம் கலக்கி விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு இதை நல்லா மறுபடியும் ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்துட்டு இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ முள்ளங்கி சாம்பார் வந்து சூப்பரான முறையில் செய்யணுன்னா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இஞ்சி வந்து ஒரு அரை துண்டு மட்டும் போட்டு செஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த மணமே வராது, முள்ளங்கி மணமே. பாருங்கள், சூப்பராக வந்து கொதி வந்துருச்சு. எனக்கு எண்ணெய் பிரிஞ்சு ஆடை கட்டி வருது பாருங்க சாம்பார். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வந்து கொத்தமல்லி தழை தூவிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி தழை தூவிட்டு நம்ம வேறு பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். வேறு பவுலுக்கு மாற்றிட்டு இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டியான ஒரு முள்ளங்கி சாம்பார் நம்மளுக்கு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Okay friends, thank you, bye bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.